கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இந்த நாளில் கூடி வரும்படியாய் ஆண்டவர் செய்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த நாளில் நாம் கவனிக்க போகிறது நமக்குரிய யாவும் கர்த்தருக்குரியவைகள். இன்னைக்கு இதை பற்றி தான் நாம் கவனிக்க போகிறோம். நமக்குரிய யாவும் கர்த்தருக்குரியவைகள். ஆபிரகாமை குறித்து நாம் படிக்கிறோம். ஆபிரகாமுக்கு தேவன் ஈசாக்கை கொடுத்திருந்தார். 100 வயதாக இருக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு தேவன் ஈசாக்கை கொடுத்திருந்தார். ஈசாக்கு இப்பொழுது ஆபிரகாமுக்கு அவனுடைய உள்ளத்துக்கு மிகவும் பிரியமான, அவன் நேசிக்கத்தக்க மிக முக்கியமான ஒரு குமாரனாக அவன் இருக்கிறான். ஆபிரகாம் தேவனை முக்கியமாக கொண்டிருந்த ஒரு தேவனுடைய மனுஷன். தேவனே அவனுடைய நேசத்துக்கு உரியவராக இருந்தார். இப்பொழுது ஆபிரகாம் ஈசாக்கை பெற்ற போது அந்த ஈசாக்கு தேவனுக்குரியவனாக இருப்பது எண்ணுவதை விட தனக்கு உரியவன் என்று எண்ணும் அளவுக்கு அவனுக்கு ஒரு அபாயம் இருந்தது. ஆகவே தான் ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொன்னார், ஈசாக்கை எனக்கு பலியிடு என்று சொல்லி கேட்டார். ஆபிரகாம் உடனே ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். ஈசாக்கை கூட்டிக் கொண்டு பலியிடும்படி அவன் கொண்டு போனான் என்று நாம் பார்க்கிறோம். இவைகளெல்லாம் ஆதியாகமம் 22வது அதிகாரத்தில் நாம் இந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம், தேவன் ஆபிரகாமிடம் எதற்காக ஈசாக்கை பலியிடு என்று சொல்லி கேட்டார்? ஏன்னா ஆபிரகாம் ஈசாக்கு தேவனுக்குரியவன் எண்ணுவதை விட இப்பொழுது தனக்குரியவன் என்று எண்ணும் அளவுக்கு அவனுக்கு ஒரு அபாயம் இருந்துச்சு. ஸோ தேவன் இப்படிப்பட்ட ஒரு அபாயத்திலிருந்து ஆபிரகாமை விடுவிக்கும்படியாய் எனக்கு ஈசாக்கை பலி இட வேண்டும் என்று சொன்னார். ஸோ இது பலியிடுவது என்று சொன்னால் தேவனுக்கென்று அதை கொடுத்து விடுவது. பலிபீடத்தில் தன்னுடைய பிள்ளையை அவன் கடத்தினான் தேவனுக்கு கொடுப்பதற்காக. ஆனால் தேவன் அதை தடுத்து நிறுத்தி திரும்பவும் அந்த பிள்ளையை ஆபிரகாமிடத்திலே கொடுத்து விட்டார். இப்பொழுது அவன் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டான். இந்த பிள்ளை எனக்குரியவன் இல்லை, எனக்கு சொந்தமானவன் இல்லை, இது என்னுடையது இல்லை, இவன் தேவனுடையவன், இவன் தேவனுக்குரியவன், இது இவன் தேவனுக்கு சொந்தமானவன் அப்படி என்கிற ஒரு பாடத்தை அவன் கற்றுக்கொண்டான். அவன் 100 வயதில் அந்த ஈசாக்கை பெற்றிருந்தாலும், ஈசாக்கு அவனுக்கு ஒரு முக்கியமான மகனாக இருந்தாலும், அவன் நேசிக்கத்தக்க ஒரு மகனாக இருந்தாலும், இப்பொழுது அவன் தேவனையே நேசிக்கிற ஒரு மனுஷனாக இருந்திட முடிந்தது. தேவனே அவனுக்கு ஒரு முக்கியமாக இருந்திட முடிந்தது. காரணம், தன்னுடைய பிள்ளையை அவன் பலிபீடத்தில் கடத்தி திரும்பவும் அந்த பிள்ளையை பெற்றுக்கொண்டதன் நிமித்தமாக ஆண்டவர் அவனுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தார். இது உன்னுடையது இல்லை, இது என்னுடையது. இவன் உனக்குரிய அல்ல, இது இவன் எனக்குரியவன் என்கிற ஒரு பாடத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, புது உடன்படிக்கையிலே பரிசுத்த ஆவியானவரை ஜனங்கள் பெற்றுக்கொண்ட போது, பழைய உடன்படிக்கையிலே தேவனை ஜனங்கள் தங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளலை. தேவனிடத்திலிருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள். தேவனுக்கென்று தங்களிடத்தில் இருந்த காரியங்களை தேவனுக்கு கொடுத்தார்கள். ஆனாலும் தங்களுடையது தேவனுடையது என்றுதான் அவர்களால் சொல்ல முடிந்ததை ஒழிய தங்களுடையது தேவனுடையது என்று அவர்களால் சொல்ல முடியல. காரணம், அவர்களுடைய இருதயத்தில் தேவன் வந்து வாசம் பண்ண முடியல. அவர்களுடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் ஒன்றிணைய முடியல. அவர்கள் ஒரே ஆவி உடையவர்களாக, ஒரே ஒரு நபராக அவர்கள் மாறிட முடியவில்லை. தேவனும் அவர்களும் ஒன்றாக இணைந்திட முடியல. அவர்கள் தேவனுடைய ஜனங்களாக இருந்தார்கள். தேவனிடத்திலிருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள். தேவனுக்காக அநேக காரியங்களை கொடுக்கவும் அவர்கள் ஆயத்தமாக இருந்தார்கள். ஆனாலும் தங்களுரியது தேவனுரியது என்று மாத்திரமே அவர்கள் சொல்வதற்கு சாத்தியம் உள்ளதாக இருந்தது. ஆனால் தங்களுடையது தேவனுடையது என்று சொல்லும் அந்த ஒரு சாத்தியம் அவர்களுக்கு இல்லாதிருந்தது. காரணம், ஏனென்றால் தேவனை அவர்கள் தங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளலை. பெந்தெகோஸ்து நாளில் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்ட பிறகு தேவனை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். தங்களுக்குள்ளாக தங்களுடைய ஆவியிலே தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது தேவனுடைய ஆவியும் அவர்களுடைய ஆவியும் ஒரே ஆவியாக மாறிவிட்டது. இப்பொழுது அவர்கள் வேற, அவர்களுடைய ஆவி வேற, தேவனுடைய ஆவி வேற அல்ல. அவர்கள் ஒரே ஆவி உடையவர்களாக அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அவர்கள் என்ன பண்ணாங்க? பெற்றுக்கொண்டார்கள். அன்றையிலிருந்து அவர்கள் தங்களுக்குரியது தேவனுக்குரியது என்று அவர்கள் வாழல, தங்களுக்குரியவைகள் தேவனுக்குரியவைகள் என்று அவர்கள் வாழ்ந்தார்கள். தங்களுக்குரிய அனைத்தும் தேவனுக்குரியது, தங்களுக்குரியது தேவனுக்குரியது என்று அவர்கள் சொல்லல, தங்களுக்குரிய அனைத்தும் தேவனுக்குரியது. காரணம், அவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் அவர்கள் விசுவாசிக்கல, அவர்கள் தங்களையே சிலுவைக்கு கொடுத்து விட்டார்கள். தங்களுக்குரிய எல்லாவற்றையும் சிலுவைக்கு கொடுத்து விட்டார்கள். அநேக கிறிஸ்தவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை விசுவாசிக்கிறார்கள். ஆனால் தங்களையும் தங்களுக்குரியவைகளையும் சிலுவையிலே மரிப்பதற்கு அவர்கள் ஒப்பு கொடுப்பதற்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருப்பதில்லை. ஆகவேதான் நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தங்களுக்குரிய யாவும் தேவனுக்குரியது என்று அவர்களால் சொல்ல முடியறதில்லை. பழைய உடன்படிக்கையில பலிபீடம் எப்படி பலி செலுத்துவதற்காக இருந்ததோ அதே போல புது உடன்படிக்கையிலே நமக்குரிய எல்லாவற்றையும் பலி செலுத்துவதற்கான இடம் எது என்றால் சிலுவை. சிலுவையில மாத்திரமே நம்முடைய மாம்சத்துக்குரிய அத்தனையும் நாம் என்ன பண்ணோம்? பலி செலுத்த முடியும். இனி ஒன்று கூட என்னுடையது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அது மாம்சீகமானவர்களாக நாம் இருக்கிறோம் என்ற அர்த்தம். நம்முடைய ஆசை இச்சைகளுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். தேவனுடையது என்று சொன்னால் முழுக்க முழுக்க நாம் ஆவிக்குரியவர்கள். ஒரு காலம் நாம் நம்முடைய ஆசை இச்சைகளுக்காக ஒன்றையும் நாம் என்ன பண்ண மாட்டோம்? உபயோகப்படுத்த மாட்டோம். காரணம், நம்மையும் நமக்குரிய எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ணிட்டோம்? சிலுவையிலே நாம் வைத்து விட்டோம். தேவன் எப்படி ஆபிரகாமுக்கு அந்த பிள்ளையை பலிபீடத்திலிருந்து எடுத்து திரும்ப கொடுத்தாரோ அதே போல நாம் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தாலும் எல்லாவற்றையும் நாம் தான் வைத்திருக்கிறோம். நமக்குரிய எல்லாம் நம்மிடத்தில் தான் இருக்கு. ஆனா அவைகள் நம்மிடத்தில் இருந்தாலும் அவைகள் நம்முடையதாக நாம் பயன்படுத்த மாட்டோம். அவைகளை நமக்குரியதாக நாம் பயன்படுத்த மாட்டோம். நமக்குரிய அத்தனையும் தேவனுக்குரியது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட பாக்கியம் எப்படி நமக்கு கிடைக்குது? நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான வாழ்வை நாம் என்ன பண்ண முடியும்? வாழ்ந்திட முடியும். நான் ஒரு அருமையான வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறார்கள், நான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கிறேன், என்னை ஆண்டவர் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பியிருக்கிறார். இவர்கள் சொல்லுகிற அடையாளங்கள் எல்லாம் புறம்பான அடையாளங்கள், எல்லாம் வெளிப்பிரகாரமான அடையாளங்கள். நான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன் என்று சொல்வதற்கு இவர்கள் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் புறம்பான காரியங்கள். ஆனால் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம், அப்போஸ்தலர் 4வது அதிகாரம், சாரி, அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 32வது வசனம். ஒருத்தங்க வாசிங்க,
விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம்,
நல்லா கவனிங்க. விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்கள்.
ஒரே இருதயம், ஒரே மனமும் ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் சொல்லவில்லை.
ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை. இதுதான் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களுடைய அடையாளம்.
ஆமென்.
நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய சபையில 2 பேரோ 3 பேரோ 10 பேரோ நாம் எல்லாரும் ஒரே இருதயமாயிருப்போம், ஒரே மனமுள்ளவர்களா இருப்போம். நமக்குரிய யாதையும் நமக்குரியது என்று நாம் சொல்ல மாட்டோம். நமக்குரிய அனைத்தும் தேவனுக்குரியது என்று சொல்லுவோம். பிரமாணத்துக்கு கீழாக இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் ஜனங்களுக்கு இல்லை. அவர்களுக்கு தேவன் தசமபாகம் என்கிற ஒரு கட்டளையை கொடுத்திருந்தார். இந்த தசமபாகம் எதை கற்றுக் கொடுக்கிறது? 9%, 10% 9%, 10ல 9 நமக்கு, 10ல ஒரு பாகம் தேவனுக்கு. ஸோ தேவனுக்கு தங்களுக்கு என்று சொல்லிதான் அந்த பிரமாணம் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. தங்களுக்கு தேவனுக்கு என்றல்ல, தங்களுக்குரியவைகள் தேவனுக்குரியவைகள். எப்படி இது சாத்தியமானது? நம்முடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் ஒன்றாக இணைக்கப்பட்டது நிமித்தமா ஒரே ஆவியை உடையவர்களா இருக்கிறோம். ஒரே நபர். இனி நான் அல்ல, எனக்குள் கிறிஸ்துவே. இனி நான் அல்ல, அனைத்தும் அவருடையது, அனைத்தும் தேவனுக்குரியது. இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் அனுபவிக்க முடியல. காரணம், அவர்கள் பெந்தேகோஸ்து அனுபவத்தை அவர்கள் விரும்புவதில்லை. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும் என்கிற வாஞ்சையும் விருப்பமும் அவர்களுக்கு இருப்பதில்லை. தங்களையும் தங்களுக்குரியவைகளையும் சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுப்பதற்கு விசுவாசம் இல்லை. இயேசுவுடைய சிலுவை மரணத்தை விசுவாசிக்கிறார்கள். ஆண்டவர் என் பாவங்களை மன்னிக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறார்கள். ஆண்டவர் என்னை பரலோகத்துக்கு கொண்டு போவார் என்பதை விசுவாசிக்கிறார்கள். ஆனால் சிலுவையிலே தங்களையும் தங்களுக்குரியவைகளையும் மரிப்பதற்கு ஒப்பு கொடுப்பதற்கு விசுவாசம் இல்லை. ஆபிரகாம் தனக்குரியதை பலிபீடத்திலே கடத்தினான், சாக ஒப்பு கொடுத்தான். தேவன் திரும்பவும் ஆபிரகாமினிடத்திலேயே ஈசாக்கை கொடுத்தார். இப்பொழுது ஆபிரகாம் எப்படிப்பட்டவனாக அந்த மகனை பார்க்கிறான்? இவன் தன்னுடையவன் அல்ல. இதே விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். நான் எப்பொழுது சிலுவைக்கு என்னை கொடுத்து விட்டனோ, எப்பொழுது எனக்குரிய எல்லாவற்றையும் நான் கொடுத்து விட்டனோ, என்னை தேவன் பரிசுத்த ஆவியினாலே நிரப்புகிறவராயிருக்கிறார். நான் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு என்னுடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரே ஆவி உடையவனாயிருக்கிறேன். எனக்குரியவைகள் யாவும் தேவனுக்குரியவர்கள் என்று என்னால் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் அனுபவிக்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் பரிசுத்த ஆவியானவரை இந்த பூமிக்கு அனுப்பினார். இந்த பூமியிலே நமக்கு பூர்ணமான மாதிரி இயேசு கிறிஸ்து. பிரமாணத்துக்கு கீழாக நமக்கு பூரணமான எந்த ஒரு மாதிரியும் கொடுக்கப்படல. தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பூரண மாதிரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் என்பதை நான் ஒரு வசனத்தில் உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோவான் 17வது அதிகாரம்.
யோவான் 17வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போம்.
என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள்,
என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள்,
உம்முடையவைகள் என்னுடையவைகள்.
உம்முடையவைகள் யாவும் என்னுடையவைகள். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்தவ விசுவாசிகளாகிய நாம், ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்க்கப்பட்டிருக்கிற நாம் இப்படி சொல்ல முடியுமா? என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள் ஆண்டவரே, உம்முடையவைகள் யாவும் என்னுடையவைகள் ஆண்டவரே. இதிலே என்னுடையது உம்முடையது என்று எதுவும் கிடையாது ஆண்டவரே. நாம் இருவரும் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். ஒரு கணவனும் மனைவியும் எப்படி ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறார்களோ அதுபோல நாமும் தேவனும் ஆவியிலே ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். சகரியப்பூணன் அவர்கள் சொல்லுவார், ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அக்கவுண்ட் ஓபன் பண்ணுவாங்க. என்ன பேர் அது? Joint account. கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுவாங்க. கணவனுக்கு தேவையானப்போ கணவன் எடுத்துக்கொள்வார், மனைவிக்கு தேவையானப்போ மனைவி எடுத்துக்கொள்வாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? Joint account. அந்த மாதிரி நம்முடைய தேவைகளுக்கு, நமக்கு தேவையானவைகளுக்கு நாம் உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவன் சொல்லுகிற காரியங்களுக்கு, தேவனுக்குரிய காரியங்களுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். நாமும் தேவனும் சேர்ந்து எப்படி ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கவுண்ட் ஓபன் பண்றாங்களோ அது போல நாம் எப்படி இருக்கணும்? நாம் எனக்கு அன்பானுள்ளே, நமக்குரிய யாவும் தேவனுக்குரியவைகள். இது ஒரு அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாம் அனுபவிக்கணும். கிறிஸ்தவ விசுவாசிகள், பெந்தேகோஸ்தே அனுபவத்தை பெற்றவர்கள், பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் இப்படிதான் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு ஒரே மனம் இருந்தது, ஒரே இருதயம் இருந்துச்சு. அது என்ன? தங்களுக்குரிய ஒன்றையும் தங்களுக்குடையது என்று சொல்லி அவர்கள் எண்ணவில்லை. இப்படிப்பட்ட இருதயத்தை உடையவர்களாயிருந்தார்கள், இப்படிப்பட்ட மனதை உடையவர்களாயிருந்தார்கள். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை உடையவர்களாக இருக்கணுமா? நாம் ஆவியிலே ஒன்றிணைக்கப்பட்டிருந்தால், நாம் தேவனோடு இணைக்கப்பட்டவர்களாயிருந்தால், சபையில் இருக்கிற நாம் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு நாம் எல்லாரும் ஆவியினாலே ஒன்றிணைக்கப்பட்டிருந்தால் நாம் ஒவ்வொருவரும் சொல்ல முடியும், நம் ஒவ்வொருவருடைய இருதயமும் நம் ஒவ்வொருவருடைய மனமும் நமக்குரியவைகள் ஒன்றையும் நமக்குரியது என்று நாம் சொல்ல மாட்டோம், தேவனுக்குரியது என்று சொல்லுவோம். நாம் இப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, நீ பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் ஆண்டவரே, என்னுடைய ஆவியும் உம்முடைய ஆவியும் ஒன்றிணைக்கப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கையை நான் அனுபவிக்கணும் ஆண்டவரே. என்னுடையது உம்முடையது என்று சொல்லி நான் வாழக்கூடாது ஆண்டவரே. என்னுடையவைகள் யாவும் உம்முடையது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் ஆண்டவரே. உம்போடு ஒன்றாக இணைக்கப்பட்ட ஒரு நபராக நான் இந்த வாழ்க்கையை வாழணும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் நம்மை அர்ப்பணிக்கணும். ஆபிரகாம் தனக்குரியது என்கிற ஒரு அபாயம் இருந்தபடினாலே தேவன் எப்படி பலிபீடத்திலே கொண்டு வந்து அவனை எனக்கு பலி செலுத்து என்று சொன்னாரோ, அதே போல நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு அபாயம் இருப்பதனாலே தான் தேவன் நமக்குரிய எல்லாவற்றையும் சிலுவையிலே அவரோடு கூட அறைந்து விட்டார். நமக்கு அந்த விசுவாசம் இல்லை. நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு அபாயம் இருக்கிறது. நாம் தேவனுக்குரியவைகளாக நாம் பார்க்காமல், தேவனுக்கு உரியதாக நாம் பார்க்காமல், நம்முடையதாக நாம் அவற்றை அனுபவிக்க முடியும். ஆகவேதான் தேவன் நம்மை விடுவிக்கும்படியாய் அவர் சிலுவையில மரித்த போது அவர் மட்டும் மரிக்கவில்லை, நம்மையும் நமக்குரிய யாவையும் சிலுவையிலே அறைந்து மரணத்துக்குட்படுத்தி விட்டார். நாம் சிலுவையில் மரித்த அவரை மட்டும் விசுவாசிக்க கூடாது, அவரோடு கூட நாமும் நமக்குரிய அனைத்தும் மரணத்துக்குட்பட்டுப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இனி ஒரு மாம்சீக கிறிஸ்தவனாக நான் வாழக்கூடாது. என்னுடையது தேவனுடையது என்று சொல்லி வாழும்போது அது ஒரு மாம்சீக கிறிஸ்தவத்தை குறிக்கிறது. என்னுடையது யாவும் அவருடையது என்று சொல்லும் பொழுது நாம் ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய ஆவியோடு நாம் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம். விசுவாசிகளாகிய நாம் அனைவருக்கும் ஒரே மனது இருக்கிறது. விசுவாசிகளாகிய நாம் யாவருக்கும் ஒரே இருதயம் இருக்கிறது. நாம் யாவரும் நமக்குரிய யாவும் அவருடையது என்று தைரியமாய் நாம் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.